ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு இந்த மீன் குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பு ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் 1/2 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெங்காயம் வடகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டுமே கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 2 பச்சை மிளகாய் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இதையும் கொஞ்சம் நல்லா பொரிய விட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 3 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். அப்போ தான் சீக்கிரமாகவே நல்லா ப்ரௌன் கலரில் வரும். வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கி வரதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா ஒரு மாதிரி கருகுன மாதிரி வரணும். அந்த அளவுக்கு இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 3 பழுத்த தக்காளி நல்லா கையிலே நல்லா மசிச்சு சேர்த்துருக்கேன். இப்போ அந்த தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். அந்த தக்காளியில் உள்ள தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், தக்காளி நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலாத்தூள் ஒரு 4 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் மசாலாத்தூள் சேர்த்துக்கோங்க. மசாலாத்தூள் சேர்த்து இந்த எண்ணெயில் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் ஒரு சின்ன கிளாஸால் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். அப்போ தாங்க அந்த மசாலாத்தூளோட ஸ்மெல்லாம் போய் சீக்கிரமாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். அடுப்பு வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா குழம்பு நல்லா கொதிஞ்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி செய்யும்போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ இதில் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா உப்பு. ஆல்ரெடி வெங்காயம் வதக்கும்போது நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ ஒரு தடவை உப்பு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா கொதிக்க விடலாங்க. அப்பப்போ இடையில கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிஞ்சு நல்லா 4 சைடு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் ஒரு 1/4 மூடி தேங்காய் எடுத்து அதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து ஒரு கொதில் மட்டும் வந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறம் நம்ம மாங்காய் சேர்த்துக்கலாம்.
இப்போ மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஒட்டு மாங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மீன் குழம்புக்கு மாங்காய் போட்டால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறமா இன்றைக்கி வந்து நான் கட்லா மீன் எடுத்திருக்கேன். இப்போ மீன் சேர்த்துக்கலாம். மீனும் மாங்காய் எல்லாம் ஒன்றா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மீன் மாங்காய் எல்லாமே வெந்து வரது கரெக்டாக இருக்கும். நான் வந்து 1 கிலோ அளவுக்கு நான் மீன் எடுத்திருக்கேன். மீன்லாம் சேர்த்து ஒரு தடவை லைட்டாக கலந்து விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும். அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஒரு கொதியல் வர்ற வரைக்கும் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா சிம்மில் தான் நம்ம வைக்கணும். சிம்மிலே வச்சு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் கொதிய விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிஞ்சு மாங்காய்லாம் வெந்து மீன்லாம் வெந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப கம கம நல்லா வாசனையாக ரொம்பவும் டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கடைசியாக நம்ம வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.